Welcome P T N Cinema. Captain Vijayakanth அவர்களுடன் இளைய திலகம் பிரபு அவர்கள் இணைந்து நடித்த படங்கள் எத்தனை என்று தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்க. இளைய திலகம் பிரபு அவர்களும் கேப்டனும் இணைந்து நடித்த முதல் படம் நம்பினார் கெடுவதில்லை. இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பிரபு, ஜெயஸ்ரீ, எம் என் நம்பியார் சாமி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்துக்கு இசையமைச்சவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் மே இருபத்தி மூணாம் தேதி வெளியிடப்பட்டது. இரண்டாவதாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இளையதிலகம் பிரபுவும் இணைந்து நடித்த படம் காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த படம் ஆர் சுந்தரராசன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இளையதிலகம் பிரபுவும் நடித்திருப்பார்கள். இந்த படத்துக்கு இசையமைச்சவர் ராஜாஜி. இந்த படம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி வெளிவந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம். இந்த இரண்டு படங்களில் தான் இளையதிலகம் பிரபு அவர்கள் கேப்டனுடன் இணைந்து நடித்துள்ளார்கள்.